வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். நம்ம யாரும் எதிர்பார்க்காத வேலையில தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா புதிய புதிய உச்சங்களை தொட்டுட்டு வருது. இந்த மாதத்துலையும் சரி இந்த வாரத்திலையும் சரி தங்கத்தோட விலை அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இதற்கான முக்கியமான காரணம் என்ன, மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 126 ரூபாவாக காணப்படுது. இதே வேலையில நம்மளுக்கு வந்து ஒரு கிலோ வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,26,000 ரூபாயாக காணப்படுது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வெள்ளியோட விலை 1,20,000 காணப்பட்டது, 1,26,000 மாறி இருக்கு. மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தில் 1,27,000 அப்படிங்கிற ரேஞ்சிலேருந்து குறைந்தபட்சமாக 1,22,000 23,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 80% இருக்கு. இதே வேலை 24 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் மீண்டும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10,000 கடந்து ஒரு அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. இது இப்படி உயர்ந்திருக்க வேலையில தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையை இதே போல தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அடுத்து 24 கேரட்டோட 8 கிராம் நம்மளுக்கு 80,000 கடந்துருச்சு. 80,032 ரூபாய் அப்படிங்கிற உச்சத்தில் காணப்படுற மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை 80,950லேருந்து குறைந்தபட்சமாக 77,980 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்க சூழல்ல அடுத்து நம்ம 22 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட விலை ஒரு கிராம் 9,170 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. 9,000 கீழே வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட வேலையில நம்மளுக்கு ஏமாற்றமே மிச்சமா இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து 22 கேரட்டோட 8 கிராமோட விலையை பார்க்கலாம். இதுவும் நம்மளுக்கு வந்து 73,360 அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியை கொடுத்து காணப்படுது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து சரிவுகள் எல்லாம் போக ஏற்றம் மட்டுமே பார்த்தா சவரனுக்கு 1,200 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுற விலை. வரவிருக்கும் வாரத்தில் இது அதிகபட்சமாக 74,300லேருந்து குறைந்தபட்சமாக 70,000 70,500 அப்படிங்கிற ரேஞ்சில் வரதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்க வேலையில் நம்மளுக்கு ஏன் இது போல தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை அதிரடியான ஏற்றத்தில் காணப்பட்டுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு பங்குச்சந்தைகள், இந்திய அமெரிக்க பங்குச்சந்தைகள் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அதிரடியான ஏற்றங்களை பெற்றுட்டு வந்துச்சு. அதிரடியான ஏற்றங்களை பெற்றுட்டு வரப்ப என்ன பண்ணாங்கன்னா முதலீட்டாளர்கள் நிறைய பேர் வந்து பங்குச்சந்தையில முதலீடு செஞ்சாங்க. ஏன்னா பங்குச்சந்தை ஏற்றம் அடையிறப்போ பங்குச்சந்தையில முதலீடு செய்யறப்போ உங்களுக்கு வந்து லாபகரமாக இருக்கும். அதே போல் அமெரிக்க இந்திய பங்குச்சந்தைகள் வந்து எதிர்பார்க்காத வேகத்திலையும் எதிர்பார்க்காத அளவும் உயர்ந்துட்டு இருந்த வெள்ளம் மீண்டும் அது சரிய ஆரம்பிச்சிச்சு. இதன் காரணமாக தான் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ரெண்டுமே இப்படி வந்து அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இதே வேளை தங்க விலை சரிவுக்கு முக்கியமான ஆதரவாக காணப்படுது. இந்த நேரத்தில் அமெரிக்க டாலரின் மதிப்பு அது 86 ரூபாயை கடந்து மீண்டும் உயர்ந்திருக்கு. இதன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிய வாய்ப்புகள் இருக்க வேலையில வரவிருக்கும் வாரத்தில் தங்கத்தோட விலை ஏற்றம் சரிவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தை போல அதிகமாக இருந்தாலும் சரியதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே காணப்படுது வரும் வாரத்தில்.